இந்நாள் நன்னாள் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிரதோஷ வழிபாடு பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் ஒன்றாகவும் சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய திரியோதசி திதியில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தை தான் நம்ம பிரதோஷ காலம்னு சொல்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம சிவபெருமான தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லது. அதே போல் அன்றைய நாளில் நம்ம சிவ வழிபாடு செஞ்சோம்னா அனைத்து விதமான பாவங்களும் போய்விடும், அளவில்லாத நன்மைகள் நமக்கு வந்து சேரணும் சொல்லலாம். சிவபெருமானுக்கு உரிய பிரதோஷ வழிபாட்டு நாளில் நம்ம இந்த அஞ்சு விஷயங்களை செஞ்சோம்னா பண கஷ்டம், துன்பங்கள் அனைத்துமே விலகிடும். அது என்ன வழிபாடு, எப்படி செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடம் இருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதோஷ நாளில் நம்ம விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தோம்னா எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது விலகிவிடும். அதே போல் நம்ம எவ்வளோ பெரிய துன்பத்தில் இருந்தாலும் அந்த துன்பமானதே விலகிவிடும்னு ஐதீகமே இருக்குதுங்க. அதே போல் தேவர்களும் ரிஷிகளும் சிவபெருமான வழிபட்டு பலன் பெற்ற காலம் என்பதால் இந்த பிரதோஷ காலத்தில் நம்ம என்ன வரங்கள் கேட்டாலுமே சிவபெருமான் அருளுவாருங்க. சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற காலமாகவும் இந்த பிரதோஷ காலத்தை நம்ம சொல்லலாம். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமை நாளில் ஆடி வளர்ப்பிற பிரதோஷம் வருவது இன்னுமே விசேஷமான பலன்களை கொடுக்குங்க. பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானை வழிபட்டு அவருடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லலாங்க. அதே போல் பிரதோஷமே சிறப்பு வாய்ந்த நாள் என்பதால் சில குறிப்பிட்ட மாதத்தில் குறிப்பிட்ட நாளில் வரக்கூடிய பிரதோஷம் இன்னுமே கூடுதல் சிறப்பு வாய்ந்த பிரதோஷமாகவும் சொல்லப்படுது. அப்படி ஆடி மாத வளர்ப்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை நாளும் சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம்னா சிவபெருமான் மற்றும் அம்பிகையுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. பிரதோஷ நாள் புதன்கிழமை வருவதால புதன் பகவானுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த நாளில் நம்ம ருத்ராபிஷேகம் செஞ்சு வில்வ இலைகளால் அர்ச்சனை செஞ்சு ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நம்ம உச்சரிச்சுட்டு வந்தாலே போதுங்க, நம்முடைய மனதிற்கு ஒரு அமைதி கிடைக்குங்க, தெளிவு உண்டாகுங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபடுவதால் தீய சக்திகள் அனைத்துமே விலகிவிடும். அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க, பண கஷ்டமானது நீங்கிவிடும். இந்த நாளில் நம்ம அஞ்சு பொருட்கள் சிவபெருமானுக்கு படைத்து வழிபட்டோம்னா அதிர்ஷ்டம் உண்டாகணும் சொல்லலாம். அந்த வழிபாட்டை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதே போல் புத்தி கூர்மை, விவேகம், கல்வி, பேச்சு திறமை, தொழில் போன்றவற்றுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான் ஆவார். செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை, சகல விதமான தோஷங்கள் நிவர்த்தி போன்றவற்றை வழங்கக்கூடியவரும் புதன் பகவான் தாங்க.
அவருக்குரிய புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்பவே சிறப்பானதாக சொல்லலாம். புதன் பகவானுக்குரிய புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் வியாபாரம், தொழில், கல்வி, பணவரவு போன்றவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டதாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த வருஷம் ஆகஸ்ட் ஆறாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வருது. ஜூலை மாதம் வந்த இரண்டு பிரதோஷங்களுமே செவ்வாய் பிரதோஷமாக வந்திருக்குதுங்க. அதே போல் ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய ரெண்டு பிரதோஷமே புதன்கிழமை நாளில் வருவது இன்னுமே கூடுதல் சிறப்பாக சொல்லலாம். இதனால தான் இந்த நாளில் நம்ம சிவபெருமானை எப்படி வழிபட்டால் பண பிரச்சனையிலிருந்து நம்மால் விடுபட முடியும்னு பார்க்கலாம் வாங்க. ஆடி மாதம் வளர்ப்பிற நாளில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானுக்கு காய்ச்சாத பால் இல்லைன்னா குளிர்ந்த பாலால் சிவலிங்கத்துக்கு நம்ம அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தோம்னா ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் பாலை சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டுட்டு வந்தோம்னா உயர்வான பலன்கள் கிடைக்கும். பால் பார்த்திங்கன்னா தூய்மை மற்றும் மிகுதியின் அடையாளமாகவும் சொல்லப்படுது. பால் ஒரு மங்களகரமான பொருள். அதனால சிவபெருமானுக்கு பசும் பாலால் படைத்து வழிபட்டுட்டு வந்தோம்னா பாலை போல நம்முடைய வாழ்க்கையிலும் பொருளாதார பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி பெங்கி பொங்கி பெருகுன்னு ஒரு ஐதீகமே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி இல்லைன்னா ராகு தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்படி வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னாங்க இந்த தோஷமானது விலகிவிடும். மகாலட்சுமியோடைய அருளும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச கர்ம வினைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். பொருளாதார வினைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. வில்வ இலை சிவபெருமானுக்கு ரொம்பவே விருப்பமானதுன்னு சொல்லலாம். இது ஆன்மீக தொடர்புடையதாகவும் சொல்லப்படுது. நம்ம வில்வ இலைகளை பறிக்கும்போது சேதமில்லாத சுத்தமான வில்வ இலைகளை நம்ம பறிக்க வேணுங்க. அதற்கு பிறகு ஓம் நமசிவாயா என்ற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா செய்த பாவங்கள்லேருந்து கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய தடைகளிலிருந்து இப்படி நம்ம செய்வதனால நம்மளால் விடுபட முடியும்னு சொல்லலாம். அதே நம்முடைய பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வில்வ இலைகள் பார்த்திங்கன்னா தெய்வீக தன்மை கொண்டதாகவும் சொல்லலாம். பொருளாதார பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். தெய்வீக அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் நம்ம பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு சந்தனத்தால் அபிஷேகம் செய்வதும் சிவலிங்கத்துக்கு நம்ம சந்தனத்தினால காப்பு கட்டு வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இது சிவபெருமானுடைய மனதை குளிரச் செய்யணும் சொல்லலாம். நம்முடைய மனதுக்கு அமைதி உண்டாகும், செல்வ வளம் பெருகுங்க. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே மங்களகரமானதாகவும் சொல்லப்படுது. சந்தனம் பார்த்திங்கன்னா தூய்மை மற்றும் குளிர்ச்சி, மங்களம் போன்றவற்றை தரக்கூடிய பொருளாகும். சிவபெருமானுக்கு சந்தனத்தால் நம்ம அபிஷேகம் செய்து தி வழிபட்டுட்டு வந்தோம்னா அளவில்லாத பலன்கள் கிடைக்குங்க. நம்ம சந்தனத்தை தினமும் பக்தர்கள் நெற்றியில் வச்சுட்டு வந்தாங்கன்னா மன அழுத்தமானது குறைந்து விடுங்க. கடன் பிரச்சனைகள் மற்றும் தொழில் ரீதியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையானது சரியாகிவிடும். நம்முடைய பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பொருளாதார விஷயத்தில் நம்மளால் தெளிவான ஒரு முடிவுக்கு எடுக்க முடியும். உடையாத பச்சரிசி தூய்மையான இதயம் மற்றும் பக்தியின் வெளிப்பாடாகவும் சொல்லப்படுது. இது செல்வ வளத்தோட அடையாளமாகவும் நம்ம சொல்லலாம். அதே போல் பெருக்கம், செல்வ வளம், சுபிட்சம் போன்றவற்றுக்கு அடையாளமாகவும் அரிசியை நம்ம சொல்லிட்டு வரோம். பிரதோஷ நாளில் மஞ்சள் கலந்த அக்ஷதை அரிசியை சிவபெருமானுக்கு படைச்சு வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய பண பிரச்சனையானது நீங்கிவிடும். தொடர்ச்சியாக பணவரவு இருந்து கொண்டே இருக்குங்க. அதே போல் பொருளாதார பாதுகாப்பு இருப்பது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத பணவரவு இழப்புகள் அனைத்துமே தடுக்க முடியும். எதிர்பாராத செலவுகளை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். நம்ம பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு தேன் இல்லைன்னா நாட்டு சர்க்கரையை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நம்ம இப்படி செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சவால்களிலிருந்து நம்மளால் வெளிவர முடியுங்க. அதே போல் தெய்வத்துடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். தெய்வீக அருள், இனிமை போன்றவற்றுக்கு அடையாளமாக தேன் மற்றும் சர்க்கரையை சொல்லப்படுது. சர்க்கரையும் தேனும் பார்த்திங்கன்னா செல்வம் மற்றும் வெற்றி, பொருளாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு தரணும்னு சொல்லலாம். ஆன்மீக ரீதியாக பார்த்தோம்னா தேன் இறைவனை சரணடைவதை குறிப்பதாகும். அதே போல் இது ஆசைகளை கட்டுப்படுத்தி இறை சக்திகளை சரணடைவதை குறிப்பதுன்னு சொல்லலாம். சிவ மந்திரங்களை நம்ம உச்சரித்தபடி தேன் இல்லைன்னா சர்க்கரையால் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தோம்னா பண வரவில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள், தடைகள் அனைத்துமே விலகிவிடும். பண வரவிற்கு எப்போதுமே குறைவு இருக்காதுன்னு சொல்லலாம். சிவனுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அபிஷேகமும் அர்ச்சனையும் ஒவ்வொரு விதமான பலன்களை நமக்கு தரும். ஜோதிடத்தில் ஞானக்காரகன் என்று அழைக்கக்கூடிய புதன் பகவானுக்குரிய புதன்கிழமை நாளில் ஆடி வளர்பிற பிரதோஷம் வருவது இன்னுமே கூடுதலான சிறப்பு கொடுக்குதுன்னு சொல்லலாம். நம்ம சிவபெருமான சரணடைவதற்கும் பிறப்பு இறப்பு இல்லாத முத்தி நிலையை அடைவதற்கும் சிவ வழிபாட்டின் நோக்கம்தான் சிவனடியார் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பலன்களையுமே சீக்கிரமா நம்ம பெறுவதற்கு வழி பிரதோஷ வழிபாடு தாங்க. பிரதோஷ வழிபாட்டுனா யார் ஒருவர் முறையாக செஞ்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். எந்த நிலையிலுமே சிவனை மறக்காம ப சிவபெருமானை நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா சிவபெருமானுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில உயர்ந்த நிலையை நம்மளால் அடைய முடியும். நம்ம பிரதோஷ நேரத்துல சிவபெருமானுக்கு வில்வ இலைகளாலும் நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல்லாலும் அர்ச்சனை செய்ய வேணுங்க. அதே போல பிரதோஷ பூஜையை நம்ம கண்ணால் தரிசனம் செஞ்சோம்னா நம்ம இது வரைக்கும் செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகி புண்ணியங்கள் வந்து சேருங்க. பிரதோஷ வழிபாட்டில் சிவபெருமானுக்கு பால் சாதம், சக்கரை பொங்கல் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். இப்படி செஞ்சுட்டு வருவதனால சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் விலகிவிடும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை நாம் அபிஷேக நாளில் வாங்கி கொடுத்து சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தோம்னா கடன் தொல்லைகள் அனைத்துமே விலகிவிடும்.
நம்ம வீட்டில் சுபிட்சம் உண்டாகும். அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் நம்ம அபிஷேகத்துக்கு இளநீர் வாங்கி கொடுத்தோம்னா புத்திசாலியான குழந்தைகள் பிறப்பாங்க. நம்முடைய வீட்டில் இது வரைக்குமே தடைப்பட்டுட்டு வந்த சுபகாரியங்கள் அனைத்துமே தடைகள் இல்லாமல் நடக்கும். புதன்கிழமை செல்வத்தையுமே அறிவையும் வழங்கக்கூடியதாகவும் புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் நம்ம விரதம் இருந்து பிரதோஷ வழிபாடு செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில் செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you.